ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். பாட்டிக்கு நகை வாங்குறதுக்காக மீனாவும் முத்து வந்து கடைக்கு போகிறாங்க. அங்கே வந்து அவங்களோட நகையை போட்டுட்டு பாட்டிக்கு நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை கொடுக்கும்போது தான் தெரியுது அது கவரிங் நகை அப்படின்னு சொல்லிட்டு கடையில் இருக்கிறவங்களாம் இவங்கள ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. அந்த டைம் பார்த்து கடை ஓனர் வராரு. இந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, எங்கேயோ கண்டிப்பாக தப்பு நடந்திருக்கு, இந்த நகையை எடுத்துக்கோங்க, நாங்கங்கிறதால இதோட போச்சு, இன்னொருத்தவங்கன்னா போலீஸை கூப்பிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீனா கிட்ட வந்து வார்ன் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் வெளில வந்துட்டு டென்ஷனாக பேசுகிறாரு வந்து முத்து, என்ன நடந்துச்சு தெரியல, நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம், நம்மளை வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு வீட்டில் போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரில் திட்டிக்கிட்டே வராரு. மனோஜோட வேலையாக தான் இருக்கும், கடையில் தான் இருப்பான், போய் ரெண்டு மிதி மிதிச்சேன்னா உண்மையெல்லாம் வெளில வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை அவன் வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லவும், அத்தைக்கிட்ட தானே நகை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவங்க இவன் கேட்குறான்னு எடுத்து கொடுத்ததுனால கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கோவப்படுறாரு. எதாக இருந்தாலும் பொறுமையாக இருங்க, பாட்டி ஊர்லேருந்து வந்துட்டு போன அப்புறம் தான் இதை பற்றி பேசணும், என் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க. முத்துவால் வேறு எதுவும் பேச முடியல. வீட்டுக்கு போனால் எல்லாருமே வந்து பர்த்டேக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. முத்து மட்டும் ரொம்ப கோவமாக இருக்கார். ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சமாளிச்சிடுறாரு. மனோஜ் வந்து டென்ஷனாக ரூமுக்கு வராரு. முத்து எங்கே என்னை பற்றி எதாவது கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் ஏன் என்கிட்ட பேச போகிறாருன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்னு உள்ளே போகிறாரு. அந்த டைம் பார்த்து கிறிஷ் வந்து ரோஹிணிக்கு கால் பண்ணுறான். நான் அந்த மாதிரி ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறேன், மேக்ஸில் நிறையா மார்க் வாங்கியிருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து ஓகே செல்லம் நல்லா குட்டாக படிக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து மனோஜ் வந்துடுறாரு. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இல்லை என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. பாட்டிக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு பேச்சு வருது. புடவை வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிடுறாரு. அடுத்து ரவியும் ஸ்ருதியும் பாட்டிக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதி வந்து நான் வந்து டச் ஃபோன் வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வந்து சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்ற மாதிரி புதுசாக ஒரு கேக் ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. நெக்ஸ்ட் டேக்கான ப்ரோமோவில் வந்து பாட்டி ஊர்லேருந்து வராங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி யார் எனக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எப்படியும் முத்தும் மீனாவும் சிம்பிளாக ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க, அதுதான் பிடிச்சிருக்குன்னு பாட்டி வந்து அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.